வட்டவடையில் நீலக்குறிஞ்சி பூங்கா விரைவில் நடைமுறைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பகுதியின் இயற்கையையும் நீலக்குறிஞ்சியையும் ஒரே போல பாதுகாப்பதற்காக சிறப்பு குறிஞ்சி பூங்கா என்ற அறிவிப்பை இரண்டாயிரத்தி ஆறில் வனத்துறை அமைச்சராக இருந்த பினோய் விஸ்வம் அறிவித்திருந்தார்.
வட்டவடையிலும் கொட்டாக்கொம்பூரிலும் தேவிகுளம் தாலுகாவில் சுமார் எட்டாயிரம் ஏக்கர் பூமியில் இந்த நீலக்குறிஞ்சி பூங்கா தயாராகி வருகிறது. பூமியின் சர்வே நடவடிக்கைகள் நிறைவு செய்து எல்லை நிர்ணயித்து செட்டில்மெண்ட் அதிகாரியான தேவிகுளம் சப் கலெக்டருக்கு ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டது. அறிவிப்பு நடத்தி பத்து வருடத்திற்கு பின்பு சர்வே நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. வட்டவடை, கொட்டாக்கொம்பூர் வில்லேஜ்களில் ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி ரெண்டு பிளாக்குகளில் உட்படும் வருவாய் வனம் பூமிதான் பூங்காவாக மாற்றப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினேழில் மூன்று பேர் கொண்ட அமைச்சர் குழு இந்த பகுதியை பார்வையிட்டது. இங்குள்ள பட்டய பூமி வனத்தின் எல்லையிலிருந்து நீக்கம் செய்யப்படும். எல்லை நிர்ணயிக்கப்பட்டதோடு இதற்கான நடவடிக்கைகள் விரைவுபடுத்தப்படும். தற்போது இந்த பகுதியில் அதிகளவில் நீலக்குறிஞ்சி இல்லை. வட்டவடை, கொட்டாக்கும்பூர், கம்பக்கல்லு, கடவரி பகுதிகளில் யூக்காலி தோட்டங்கள் உட்படும் வருவாய் பூமியிலும் வனப்பூமியும் தான் இது. யூக்காலி மரங்கள் வெட்டி நீக்கிய பின்பு நீலக்குறிஞ்சி நட்டு வைத்தால் மட்டுமே பூங்கா நடைமுறைக்கு வரும். நீலக்குறிஞ்சி எல்லையின் பாகமாக ஏராளமான புகார்களும் விவாதங்களும் நிலை நின்றன. அரசு அறிவிப்பில் வெளியிறக்கப்படும் சர்வே நம்பர்களில் பட்டய பூமியின் உட்படுத்தப்பட்டதாக புகாருடன் பலர் முன்வந்தனர். நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் புகாருடன் முன்வந்தனர். பொதுமக்கள் பூமி பாதுகாப்பு சங்கம் உருவாக்கி எதிர்ப்புகளை வெளிப்படுத்தினர். செட்டில்மெண்ட் அதிகாரியான சப் கலெக்டர் பலமுறை சிட்டிங் நடத்திய போதும் புகாருக்கு தீர்வு காண முடியவில்லை. அறிவிப்பில் உட்பட்ட பூமியில் வனத்துறை உரிமை கோரியதோடு விவசாயிகளின் பட்டய பூமியிலும் கட்டுமான வேலைகள் பாதிக்கப்பட்டது. பஞ்சாயத்தின் சாலை, பாலம் போன்றவற்றின் கட்டுமான வேலைகளையும் வனத்துறை தடை செய்தது. பட்டய பூமியுமாக உள்ள எல்லை நிர்ணயம் நிறைவு பெறுவதோடு இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. News bureau, Munnar.